இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஏப்ரல் மாதம் 20ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். இன்றைக்கு நாம் பாஸ்கா ஞாயிறை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்த மாபெரும் நாளை மகிழ்வோடு கொண்டாடுகிறோம். நாம் இன்னைக்கு நம்ம நேற்றே பார்த்தோம், பாஸ்கா என்றால் கடந்து போகுதல். நேற்றைய தினம் திருவிழிப்பு திருப்பலியின் பொழுது மொத்தம் 9 வாசகங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். நான் நேற்றே சொன்னேன், திரும்பவும் அதை பதிவு செய்கிறேன். ஏனென்றால் இந்த பாஸ்காவினுடைய, இந்த பாஸ்காங்கிற வார்த்தைக்கான அர்த்தம் இந்த வாசகத்தில் இருக்கும். செங்கடல் கடக்கும் நிகழ்ச்சி. திருச்சபையினுடைய அறிவுறுத்தலின்படி இந்த 9 வாசகங்களில் 2 வாசகம் நிச்சயமாக இருக்கும், புதிய ஏற்பாட்டில் இருக்கும். ஒன்று திருமுகத்தில், ஒன்று நற்செய்தி இருக்கும். இன்னொன்று இன்னும் இருக்கின்ற 7 வாசகங்கள் பழைய ஏற்பாட்டில் இருக்கும். அந்த பழைய ஏற்பாட்டு அந்த 7 வாசகங்களில் குருவானவர் நேரத்துக்கு தக்கனபடி 7ஐயும் வாசிக்கலாம், தவறு இல்லை. இல்லை கூட்டி குறைச்சி வாசிச்சுக்கலாம். அதை 4 வாசிக்கலாம், 3 வாசிக்கலாம். அது அந்த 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 தல திருச்சபையினுடைய சாய்ஸ் பொறுத்தது. ஆனால் ஒரே ஒரு வாசகத்தை மட்டும் விடவே கூடாது. இது திருச்சபையினுடைய கட்டளைன்னு சொல்லலாம். ஒரு வாசகத்தை எந்த காரணம் கொண்டும் விடக்கூடாது. அதுதான் யாத்திராகமத்தில் வருகின்ற செங்கடல் கடக்கும் நிகழ்ச்சி. இஸ்ராயல் மக்கள் பன்னெடுங்காலமாக எகிப்திலே அடிமைகளாக இருந்தார்கள். யாக்கோபு தொடங்கி அவருடைய மகன் சூசை அடிமையாக விற்கப்படுவார் எகிப்துக்கு. அவரை பின்தொடர்ந்து இவங்கெல்லாம் போவாங்க. இப்படி போன அந்த குடும்பமானது வம்சம் வம்சமா அங்கேயே அடிமைகளாக சித்திரவதை அனுபவிப்பார்கள். அப்பேற்பட்ட கொடுமையிலிருந்து யாவே இறைவன் மோசேவை தன்னுடைய கையிலே ஆயுதமாக கொண்டு அந்த மக்களை காபந்து பண்ணி கூட்டு வருவார். அப்ப செங்கடலில் நின்றுட்டு இருப்பாங்க அவங்க. அப்ப மக்கள்லாம் மோசேயை பார்த்து அப்படி என்ன சொல்லுவாங்க, அப்படி எரிஞ்சு விழுவாங்கன்னு சொல்லலாம். எப்படிப்பட்ட வார்த்தைகள்னு சொன்னா, மோசே, நாங்களெல்லாம் செத்து போனா எங்களை எகிப்துல புதைக்க இடம் இல்லைன்னா இங்கே வந்து எங்களை சாவடிக்க பார்க்குறேன், இங்கே புதைக்க பார்க்குறேன் என்று மக்கள் மோசேவுக்கும் ஆண்டவருக்கும் எதிராக அப்படி கரிச்சு கொட்டுவாங்க. மோசேக்கு ஒண்ணுமே புரியாது. எதிர்க்க பார்த்தா கடல் எப்படி கடலை கடந்து போறது? எகிப்திய படை வந்துகிட்டே பின்னாடி வந்துகிட்டே இருக்குது, எப்போனாலும் பிடிச்சி திரும்பி திரும்ப போயிடலாம். இந்த நிலையில உன்னை நம்பி நான் வந்தமே நாங்கள் மாதிரி பேசுவாங்க. எங்களை இந்த மாதிரி எப்படி சொல்றது, எங்களை மாதிரி கழுத்து அறுத்துப்புட்டு எங்களை இந்த துணியில மோசே கிட்ட மக்கள் எல்லாம் என்ன பண்றது, மோசே முழிச்சுக்கிட்டு நிற்பார்.
மோசேக்கு இருக்கின்ற ஒரே ஆறுதல் ஆண்டவர் தான். அங்கே ஆண்டவர் பார்ப்பார், கடவுளே என்ன பண்றது நாங்கள் சொல்லுங்க. ஆண்டவர் சொல்லுவார், மோசே எதுக்குன்னு மக்கள் அழறாங்க, எதுக்கு பயப்படுறாங்க? என்னை விடவா பார்வோன் பெரிய ஆளு? உன் கையில் இருக்கின்ற கோலை கடல் மீது காட்டுன்னு சொல்லுவார். மோசே தன் கையில் இருக்கிற தடி எடுத்து கடல் மீது நீட்டுவார். கடல் இரண்டாக பிரியும். மக்கள் எல்லோரும் காய்ந்த கட்டாந்தரையில் நடந்து போய் என்ன பண்ணுவாங்க, கரையேறுவார்கள். பின்னாடியே வந்த எகிப்திய படைகள் அனைத்தும் செங்கடல் சென்டரா வருவாங்க. இஸ்ரேல் மக்கள் கரையேறிடுவாங்க. கடல் திரு மூடிக்கொள்ளும். எகிப்திய படைகள் அத்தனையுமே தண்ணியில மூழ்கி அழிக்கப்படும். அந்த எகிப்திய படை தலைவன் கரையில் நிற்பான். தாண்ட அவன் சொல்லுவான், இஸ்ரேல் மக்களுக்காக அவருடைய கடவுள் ஒரு போர் வீரனை போல போராடுறாருன்னு சொல்லுவான். அந்த அளவுக்கு கடவுள் மாபெரும் வல்ல செயலை செய்த மக்களை காவல் பண்ணி கூட்டு போவார், கடத்தி கூட்டு போவார். எப்படி? அடிமை வாழ்விலிருந்து உரிமை வாழ்வுக்கு கடத்தி கூட்டு போவார். தன் கடத்தல். இதைத்தான் தன்னுடைய மொழியிலே பாஸ்கா என்று சொல்லுவார்கள். இந்த விழாக்கு பாஸ்கா விழா வந்தது. அதை போல அந்த தந்தை இஸ்ரேல் மக்களுக்கு செய்த அந்த காரியத்தை இன்று தனையன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து தன்னுடைய மரணத்தால் பாவ வாழ்க்கையிலிருந்து புண்ணிய வாழ்க்கைக்கு நம்மளை மீட்டு கடத்தி கொண்டு போறார். பழைய பாஸ்கா எகிப்து அடிமைத்தனத்திலிருந்து கானான் நாட்டு உரிமை வாழ்வுக்கு கடத்தி கொண்டு போறது. இந்த புதிய பாஸ்காவானது பாவ வாழ்க்கையிலிருந்து புண்ணிய வாழ்க்கைக்கு. இதை பாஸ்கா ஞாயிறு நம்ம சொல்றோம். ஏசப்பா சொல்லுவாரு, தன் நண்பனுக்காய் உயிரை கொடுப்பதை விட மேலான அன்பு எதுவும் இல்லைன்னு சொல்லுவார் ஏசப்பா சொல்லுவாரு. பவுல் சொல்லுவாரு, ஒரு நல்லவனுக்கு ஒரு நண்பன் தான் உசுரை கொடுக்கறது நியாயம்னு சொல்லலாம். ஆனால் ஏசாண்டவர் நம்மெல்லாம் பாவியா இருக்கும்போது நமக்கு தான் உசுரை கொடுத்தாருன்னு தூய பவுல் சொல்லுவார். உண்மைதான். அப்படிப்பட்ட தியாக பெருநாள் என்று இந்த திருப்பாடல வாசிக்கிறப்பா நம்ம இன்னைக்கு ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. இந்த அன்பின் வெளிப்பாடுதான் நமக்காக ஆண்ட உயிரை கொடுத்து நம்மெல்லாம் மீட்டு இன்றைக்கு உயிர்த்து விண்ணகத்தில் நமக்காக காத்துக்கிட்டு இருக்க. இந்த திருப்பாடல தான் இன்னைக்கு ஆண்டவர்க்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவர் இரக்கம்.
திருப்பாடலுக்கு இந்த பேர் பாடுவோம் நம்ம. இன்னும் ஒரு பாட்டு ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஆண்டவர் மாண்புடன் புகழ் பெற்றார், எனவே அவரை பாடிடுவோம். ஆண்டவர் இந்த செங்கடல் நிகழ்ச்சியை, இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் இந்த பாட்டு, இந்த வாசத்தை இந்த பாட்டு பாடுவாங்க. கடவுளுடைய வல்லமை மொத்தத்தையும் அந்த மகிமைப்படுத்தி இந்த பாட்டு இருக்கும் பாருங்க, கேட்டு பாருங்க இந்த பாடல, அப்படி இருக்கும் பாட்டு. கடவுள் தன் எவ்வாறு தன்னுடைய வலிய கரத்தினால் மக்களை பழைய பாஸ்காவில காவந்து கூட்டு போவார், அதே போல ஆண்டவர் இயேசு நாம் பாவிகளாக இருந்த பட்சத்தில் நம்ம எல்லோரையும் பாவ வாழ்க்கையிலிருந்து புண்ணிய வாழ்க்கைக்கு நம்ம கடத்தி கூட்டு போகிறார். அப்படி கடத்தி அவர் கூட்டிட்டு போன பிறகு நாம எப்படி வாழுறோங்கிறது தான் நம்மளுடைய பெரிய ஒரு கேள்விக்குறி. இன்னைக்கு லூக்கா வாசிக்கிறோம் நம்ம. சீடர்கள்லாம் போறாங்க, அங்கே ஏசப்பா உடம்பு அங்கே காணும், உயிர்த்து விட்டார். ஆண்டவர் இயேசு நமக்காக மரித்து உயிர்த்து விட்டார். அப்படி அவர் உயிர்த்தது மட்டுமல்லாமல் அவரோடு இறந்து போயிருந்த நம்மையும் ஆண்டவர் உயிர்ப்பித்திருக்கிறார். அப்படி உயிர்ப்பித்த அந்த ஆண்டவருக்கு நாம என்ன செய்ய போறோம்? அதுதான், அதாவது கடவுள் நமக்காக உயிர் விட்டு உயிர்த்து நம்மை மீட்டு கொண்டிருக்கிறார். நம்மை மீட்ட அந்த கடவுளுக்கு நாம என்ன செய்ய போறோம்? அதுதான் இந்த இரண்டு வாசகங்களும். அதுல மிக சிறப்பாக சொல்லணும்னா ரெண்டாம் வாசகம் கொலோசெயருக்கு திருமுகம். கொலோசெயர் திருமுகம் மிக அற்புதமான வாசகம். வாசிக்கிறேன் பாருங்களேன். நீங்கள் கிறிஸ்துவோடு உயிர் பெற்று எழுந்தவர்களானால் மேல் உலகு சார்ந்தவற்றையே நாடுங்கள். பவுல் கொலோச நகர மக்களுக்கு சொல்றாரு. அங்க மட்டும் இல்ல, நம்ம எல்லோருக்கும் பவுல் சொல்றாரு. நீங்கள் கிறிஸ்துவோடு உயிர் தெழுந்திருக்கிறீங்களா? ஏசப்பாவோடு பாவத்துக்கு மரித்து இல்லையா புண்ணிய வாழ்வுக்கு உயிர் தெழுந்திருக்கிறீங்களா? உங்க உயிர் தெழுந்தது உண்மைதானா? அப்படி என்றால் நீங்கள் மேல் உலகு சார்ந்தவற்றையே நாடுங்கள். இந்த கீழ் உலக காரியங்களை தூக்கி போடுங்க. இன்னும் பாருங்க பார்ப்போம். இவ்வுலக சார்ந்தவை பற்றி அல்ல, மேல் உலகு சார்ந்தவற்றையே எண்ணுங்கள். ஏனென்றால் நீங்கள் கிறிஸ்துவோடு இறந்து விட்டீர்கள், உங்கள் வாழ்வு அவரோடு இணைந்து கடவுளிடம் மறைந்திருக்கு. உங்க வாழ்க்கை கடவுள்கிட்ட இருக்குது. உங்களுடைய மொத்தமும் சொத்து சுகமும் அவர்கிட்ட இருக்குது. எனவே அதை நாடி பயணப்படுங்கள் என்று தூய பவுல் சொல்கிறார் இன்றைக்கு. சரி, அப்படி பயணப்பண்ண வாழ்க்கை எப்படி இருக்கணும் யோசிச்சு பாருங்க பார்ப்போம். இதுதான் இன்றைய முதல் வாசகம், திருத்தூதர் பணிகள். பிரதமான வாசகம் இன்னைக்கு பாருங்க பார்ப்போம். சாட்சிய வாழ்க்கை எப்படி இந்த வாசகத்துல சாட்சி சாட்சி சாட்சின்னு எத்தனை சாட்சிகள் பாருங்க பார்ப்போங்க.
யூதரின் நாட்டுப்புறம் எங்கும் எருசலேம் நகர் அனைத்திலும் அவர் செய்த அனைத்திற்கும் நாங்கள் சாட்சி. ஆயினும் அனைத்து மக்களுக்கு மட்டுமல்ல, சாட்சிகளாக கடவுள் முன் தெரிந்து கொள்ளப்பட்ட, நீங்க வாசிச்சு பாருங்க, சாட்சியம் என்பது இந்த வாசகத்துல மிக மிக முக்கியத்துவப்படுத்தப்படும். இந்த சாட்சிய வாழ்வினால் தான் நமக்காக உயிரை கொடுத்து உயிர்த்த இயேசப்பாவுக்கு நம்ம பதில் கொடுக்க முடியும். சகோதரர்களே, மேலுலகை நாடும் சாட்சிய வாழ்வை வாழ ஆண்டவரில் ஜெபிப்போம். சந்திப்போம்.